நம்பர் நாலு. முடியுமா? முடியுமா? தொட்டு பாரு, தொட்டு தான் பாரு, தொட்டு தான் பாரு. வெரி குட், சூப்பர், அருமையான ரைடர். நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டு. முடியுமா?
எஸ்பிபி அம்புரோஸா மார்ட்டின் அறிவிப்பு கொடுத்துடலாமா?
முடியுமா? முடியுமா? தொட்டு பாரு, தொட்டு தொட்டு பார்க்கலாம், தொட்டு தான் பாரு, தொட்டு பார்க்கலாம்.
ஐந்தாவது பரிசை வழங்குகின்ற எஸ்விபி அம்புரோஸ் மார்டின் தயவு செய்து எங்கிருந்தாலும் ஆடுகளம் வர அன்போடு அழைக்கின்ற பரிசினை வழங்க. ஐந்தாவது பரிசை வழங்குகின்ற எஸ்விபி அம்புரோஸ் Martin
Kallakurichi versus
எவரேனும் சூழ்ந்திருந்தால் ஆடுகளம் வர அன்போடு அழைக்கின்றோம்.
Kallakurichi versus S Pudur.
Karattur sports, Annai sports இரண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்தின் அருகே தயார் நிலையில் இருக்க அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள். ஆடுகளம் வாங்கப்பா, ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடியா இருங்க.
Raider out. நான் நீ நான் நீ குடுனே.
கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ் ரெண்டு டீமும் உடனடியாக ஆடுகளம் வாங்கப்பா.
Raider out, raider out. S P Pudur.
J M S J M S அணி கேப்டன் கொஞ்சம் வாங்கப்பா. ஜேஎம்எஸ் அணி தலைவர் கொஞ்சம் வாங்கப்பா.
Kallakurichi மீண்டும் ஒரு புள்ளிகள். Kallakurichi versus S Pudur.
J M S அணி தலைவர் கொஞ்சம் வாங்க.
Kallakurichi பன்னெண்டு,
ஜேஎம்எஸ் அணி தலைவர் கொஞ்சம் வாங்க.
Kallakurichi பன்னெண்டு, எஸ் புதூர் ரெண்டு புள்ளிகள் எடுத்துள்ளார்.
ரைடர் பாயிண்ட் எடுத்தா ஹண்ட்ரட் ருபீஸ் தோபியாஸ் மாமா. மாமா எந்த டீமுக்கு மாமா? இப்போ நிக்கிற ரைடர் பாயிண்ட் எடுத்தா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கரட்டூர் அன்னை ஸ்போர்ட்ஸ்.
Third raid.
மச்சே raider raider hundred rupees
Raid போனவர் அவுட் பண்ணா ஹண்ட்ரட் ருபீஸ் பா.
சொல்லு
நான் ரைடருக்கு அவங்க எடுத்துன்னு வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அவர் சிறப்பு பரிசு கொடுக்குறாராம்.
சொல்ல சொல்லு.
ரைட்ரு போனவர் அப்படியே பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்ப்பா. தோபேஸ் மாமா.
ஒன்று அவங்களும் டைம் பார்க்குறாங்க.
மறுபடியும் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இந்த டீமுக்கும் இந்த டீமுக்கும் சொல்கிறேன்.
யார் போனாலும் இந்த ரைடு போயிட்டு வந்தா பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான் ஹண்ட்ரட் ருபீஸ்.
Kallakurichi டீம் போயிட்டு வந்தா மட்டும்
வந்தா ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஒன்பது ஒரு எம்டி, பதினோரு ஒரு empty.
Third raid, third raid
தலை ரெண்டாம் நம்பர் அவுட் பண்ணிட்டு வாங்க.
வருவாங்க.
அவுட் பண்ணிட்டு வந்தா ஹண்ட்ரட் ருபீஸ்.
சரி போ.
இல்லை அவன் அவுட் ஆனா நூறு பாயிண்ட்.
தூக்குத்தல தூக்குத்தல வா வா வா.
என்ன
என்னத்துக்கு
அவன் பாயிண்ட் எடுத்தா அவன் நூறு.
பாயிண்ட் எடுக்கணும்னாக்கா
அவனுக்கு பேட்டாக்குதோ இல்லை பேசணும். இரநூறு ஐம்பதா இருந்தா யார் கொடுக்குறது? ஏய் பதினஞ்சு பையன் லீடில் இருக்கிறான் கம்மியில் டீ. அவன் டைம் பாஸ் பண்ணி அவன் லீடில் இருக்கிறவன் பேர் அவன் டைம் பாஸ் பண்ணுறான்.
நம்ம ஆளுங்க
கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ் உடனடியாக ஆடுகளம் வரவும். கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ்.
மச்சான் ஆன்ஸ் போகிறான் அந்த இரநூறு செட்டாக வச்சு அடிக்கிறேன் பாரு.
S Puthur மூணு,
எவ்வளவு வருஷம் ஆகுது?
பதிமூணு மூணு.
Kallakurichi பதிமூணு.
எஸ் புதூர் மூன்று புள்ளிகளையும் Kallakurichi பதிமூன்று புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Kallakurichi ஒரு பாயிண்ட் எடுத்தால் நூறு ரூபாய் ரைடருக்கு. அதெல்லாம் சொல்ல
ஆவா எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு சுத்தமா எடுத்துட்டாரு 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 அவரு அவர் எடுத்துட்டாரு.
ஏன் மச்சான் சொல்லதா இப்பே கொடுத்துடலாம். நோட் பண்ணிக்க கொடுத்துடலாம். நோட் பண்ணிக்க கொடுத்துடலாம். ஆ ஆ சரி.
அந்த டேய் இங்க வந்து ரெண்டு முதுகும் ஒரு ஆங்கிலத்து மாதிரி போட்டுங்கிறாங்க. அவர் தான்.
நம்பர் ஒம்பது. இந்த ரேடுக்கு அதே நூறுரூவா பொருந்தும். ஏன் தம்பி, ஏன் உனக்கு ஏன் ரைடு எடுத்தா பாயிண்ட்னா உனக்கு என்ன கஷ்டம்? உனக்கு என்ன தம்பி கஷ்டம்? இல்லை நீ கூட, இல்லை இல்லை நீ கூட, இல்லை நீ கூட. ஓகே ஓகே சரி, okay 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 correct தான். ஏன் என்னத்துக்கு
ஃபஸ்ட் ரைட்ரா முன்ன தான் பாயிண்ட் போட்டு போனாங்க.
மூட்டை மூணு உட்காந்து மேட்ச் வண்டிக்குதா?
அவனை தொட்டு போனான் நான். ஏய் ஃபஸ்ட் ரைட்ரா.
நண்பர்கள் கொஞ்சம் விழாக்குழு சேர்ந்த நண்பர்கள் தண்ணி போடுறதுக்கும் பட்டை போடுறதுக்கும் கொஞ்சம் ரெடியா இருப்போம். லைன் போடணும், கொஞ்சம் ரெடியா இருப்பா. சுண்ணாம்பெல்லாம் போடணும். கொஞ்சம் விழாக்குழு சேர்ந்த நண்பர்கள் கொஞ்சம் ரெடியா இருங்க. சுண்ணாம்பு போடணும், பட்டை போடணும், தண்ணி போடணும்.
நான் தேர்ட்டி தேர்ட்டி ஒன்
கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் ரெடியா இருங்க. கரட்டூர் சூப்பர் சூப்பர் பா. கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ் ரெண்டு அணிகளும் கொஞ்சம் நிலையில் இருங்க. எப்படியும் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்ண்ணா.
அருமை அருமை ரைடுப்பா. Just miss.
Second second
ஆறு பதினைந்து புள்ளிகள், ஆறு பதினைந்து.
பின்னாடி
தம்பிங்களா கொஞ்சம் ரெடியா இருங்க. தண்ணி போடணும், பட்டை போடணும், சுண்ணாம்பு போடணும் பட்டைக்கு.
நான் அடுத்த ரவுண்டு கூப்பிடணா.
கரட்டூர் ஸ்போர்ட்ஸ், அன்னை ஸ்போர்ட்ஸ். இரண்டு புள்ளி இரண்டு புள்ளி அள்ளிட்டு போயிட்டாருப்பா.
third raid do or die.
Out of bell லேபு, out of lab.
Raider out.
ஆட்டத்தின் இறுதி ஐந்து நிமிடங்கள்.
அண்ணா அந்த பஞ்சு கொஞ்சம் எடுண்ணா அந்த பசங்களுக்கு. அபிஷியல் டைம் கொடுத்துருண்ணா.
இங்கே இங்கே கூடண்ணே.
ஆறு பதினெட்டு.
Raider safe. S Pudur. Kallakurichi.
Last four minutes. Karattur sports Annai sports கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா. ஆ சூப்பர் ரைடு. ஆறாம் நம்பர் ஒரு புள்ளி, ஆறாம் நம்பர் ஒரு புள்ளி. Third raid.
Third raid.
Super super catch. முடிஞ்சா தொட்டு பாரு. மாறிட்டாரு. ஜஸ்ட் மிஸ் பா, just miss. Last three minutes, last three minutes. ஆ ஆடுதா? ஆடுகளும் ஆடு. அடுத்ததாக விளையாடவிருக்கும் அணிகள் தயார் நிலையில் இருக்கவும், விரைந்து ஆடுகளம் வரவும்.
Hello, super super super. கடை கடைசி நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. Raider out, raider out.
Super tackle, two point Kallakurichi win by.